வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டு 6 வீலுங்க, 2019 மாடலு, புது பாடி கேபன் வண்டி வேலையிட்டு நண்பர்களே. மிக தெளிவாக இருக்கும், கம்ப்ளீட்டாக சால் பழகுங்க. சைடு ரெக்கை, குறுக்கட்டை, நெட்டுக்கட்டை கம்ப்ளீட்டாக சாலு. நெட்டுக்கட்டை 3க்கு 4ங்க. குறுக்கட்டை எல்லாமே கம்ப்ளீட் 3.5 கட்டை. பாடி பக்கத்துக்கு 4 பாக்ஸ் போட்டு பக்கா தெளிவாக கட்டிகிட்டு இருக்குங்க. உங்களுக்கு வெள்ளிங்கிரி டைப் பாடி கேப்னு கம்ப்ளீட்டாக அலுமினியா அலுமினியம் தகடுங்க. வண்டி மிக தெளிவாக இருக்கும். 2019 மாடல் வண்டிங்க, BS4 வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி நண்பர்களே. வெறும் 90,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஒரிஜினல் ஜெட்டா பாக்ஸ் வண்டி, மிக மிக தெளிவாக இருக்கும். உங்களுக்கு கட்டெல்லாம் ரெண்டு ரெண்டு பட்டை கொடுத்து கட்டு பின்புஸில் கம்ப்ளீட்டாக வேலை பார்த்தாச்சு. அண்டர் பார்ட்ஸை பொறுத்தவரை மிக மிக தெளிவாக இருக்குங்க. பாடி கேப்னுமே உங்களுக்கு கரும்பு, கிழங்கு, லைன் வண்டி எல்லாம் ஓட்டுற கண்டிஷன் பக்காவாக அடிச்சிருப்போம். வண்டியை வந்து நேரில் வந்து பாருங்கள், மிக மிக தெளிவாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பொறுத்தவரை உங்களுக்கு 6 டயர் புது டயரே, நீங்கள் என்ன டயர் கேட்குறீங்களோ போட்டு கொடுத்துடலாம். தார்பா கேர் டூல்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக புதுசு வந்துடும். அண்டர் பார்ட்ஸ் பொறுத்தவரை JM certified வண்டிங்க. ஸோ இந்த வண்டி ஏன் நான் வண்டி பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடியே காமிக்கிறேன்னா, உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் ஃபைனல் பண்ணுறீங்கன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு பெயிண்ட்டு, ஸ்டிக்கர் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ வண்டி இப்போ நான் காமிக்கிறது வந்து 2 நாளைக்கு முன்னாடி எடுத்ததுங்க. வண்டி இப்போ ஃபினிஷிங் கண்டிஷன் வந்துருச்சு. வண்டி வந்து நேரில் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு பெயிண்ட்டு, ஸ்டிக்கர் எல்லாம் கம்ப்ளீட் ஒயரிங் கண்டிஷன் எல்லாமே உங்கள் டேஸ்ட்டுக்கு பண்ணிக்கலாம். 2019 மாடல் காமெட்டு, மிக தெளிவான வண்டி. கரும்பு, கிழங்கு அல்லது லைன் ஓட்டக்கூடிய கண்டிஷன் எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி தான் வண்டி கட்டியிருக்குங்க. வண்டி வந்து பாருங்கள், வண்டி பிடிச்சிருந்துன்னா நம்ம உங்களுக்கு தகுந்த மாதிரி ரேட்டை ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். நன்றி, வணக்கம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இதே மாதிரி 6 வீல் வண்டி தேடி இருந்தால் உங்களுக்கு கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி.